சாப்பிட முடியாது, ரொம்ப வேதனையா இருக்கும். அப்போ ஒரு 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 பிரபுவுக்கு, ஒரு ராஜாவுக்கு அந்த வியாதி வந்துச்சுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஏதாவது வேலை செய்ய முடியுமா? குடும்பத்துல சந்தோஷமா இருக்க முடியுமா? சமாதானமா இருக்க முடியுமா? எல்லாரும் ராஜாவுக்கு இப்படி வந்துருச்சு, பிரபுவுக்கு இப்படி வந்துருச்சு, ஒரு மாதிரி பயங்கரமா துச்சமா பேசி சிரிப்பாங்க, கேலி செய்வாங்க, நகைப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு அவஸ்தையிலே இந்த நாகமான் என்பவன் எல்லா பக்கம் போய் கேட்டு பார்க்கிறான். டாக்டர்ஸ் போய் பார்க்கறாங்க, சுகமாகல. எவ்வளவோ இடத்துக்கு போய் மருந்தெல்லாம் எடுத்து பார்க்கறாங்க, சுகமாகல. அவங்க வீட்டுல ஒரு அடிமை பெண், சின்ன பெண் சொல்லுகிறார், எங்க தேசத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அவரிடத்திலே நீங்கள் போனால், அவர் சொன்னால், அவரிடத்திலே போய் அவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்தால், அவரிடத்திலே வேண்டிக் கொண்டால், அவரிடத்திலே ஜெபித்தால் உங்களுக்கு இந்த வியாதியிலிருந்து சுகமாகும் என்று சொல்லுகிறார். சரி, அலட்சியப்படுத்தாம அந்த சின்ன பிள்ளை சொல்ல அந்த வார்த்தையை கேட்டு இந்த நாகமான் என்ன செய்யறாரு? இந்த நாகமான் என்ன செய்யறாரு? போய் என்ன செய்யறாருங்க? அவர் சொல்லுகிற பிரகாரம் கேட்கிறார். அவர் என்ன சொல்றாரு? நீ போய் யோர்தானிலே 7 முறை என்ன செய்யணும்? முங்கி எந்திரிச்சா என்ன செய்யணும்? உன்னுடைய வியாதி மாறும். உடனே இந்த ராஜாவுக்கு பயங்கர கோபம். நான் இருக்கிற இடத்துல நல்ல நல்ல நதி இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, அதுல போய் கழுவா குளிக்காம, அதுல போய் முங்கி எந்திரிக்க சொல்லாம, இந்த யோர்தானுங்கிறது ரொம்ப அழுக்கான தண்ணி, ரொம்ப கலங்கி போகும், அதுல போய் குளிக்க சொல்றீங்களே, அதுல போய் என்னை முங்கி எந்திரிக்க சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு? பயங்கர கோபப்படுறாரு. உடனே இந்த சின்ன பெண் சொல்றாரு, முங்கிதான் எந்திரிக்க சொல்றாங்க, உங்களுக்கு வியாதி சுகமாகணுமா ஆகக்கூடாதா? ஆமென். சிலர் இப்படிதான், அவங்களுக்கு சுகம் வேணும், பணம் வேணும், வேலை வேணும், எல்லாம் வேணும். ஆனா சொல்றத கீழ்ப்படிய மாட்டாங்க. அல்லேலூயா. அப்புறம் கடைசியா ஒரு மனசு மாறி கீழ்ப்படிஞ்சு யோர்தானுக்கு போய் அந்த ஊழியக்காரர் சொன்ன மாதிரி 7 முறை முங்கி எந்திரிச்ச உடனே இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு?
அல்லேலூயா.
தேவன் அந்த நாகமானுக்கு அந்த தீராத அந்த குஷ்டத்திலிருந்து பூரண சுகத்தை கொடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இதே மாதிரி புதிய ஏற்பாட்டிலே ஒரு பிறவியிலே குருடனாயிருக்கிற ஒரு மனுஷன். ஆமென். பிறவியிலே குருடனாயிருந்த ஒரு மனுஷன், அவன் பெயர் பர்த்திலிமேயு. என்ன பேரு? பர்த்திலிமேயு. அவன் பிறவியிலே குருடன், கண்ணு பார்க்க முடியாது, யாரையும் பார்க்க முடியாது. அவனை அவங்க வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க, என்ன தெரியுமா? ரோட்டு ஓரமா கொண்டு வந்து உட்கார வச்சு ஒரு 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 தடி, ஒரு பாத்திரம், ஒரு சால்வை. அன்னைக்கு இருக்கிற பிச்சைக்காரங்களா அவங்களுக்கு அது ஒரு ட்ரெஸ் கோடு, யூனிஃபார்ம் மாதிரி. ஒரு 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 இங்க தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க திருவோடுவாங்க.
திருவோடு சொல்லுவாங்க, ஒரு குச்சி இருக்கும். அங்க யூத கலாச்சாரத்து பிரகாரம் ஒரு தட்டு, ஒரு சால்வை கவர்மெண்ட் கொடுத்துருக்கும். அந்த சால்வை போட்டாதான் பிச்சை எடுக்க முடியும், இல்ல பிச்சை எடுக்க முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? அந்த பர்திமேயும் இந்த சால்வை, இந்த ஒரு தடி, ஒரு தட்டு வச்சு என்ன செய்யலாம்? ரோட்டோரமா பல வருஷமா பிச்சை எடுக்கிறான். பிச்சை எடுத்து அவன் எதாவது யூஸ் பண்ண முடியுமா? அவன் குருடன், எதை யூஸ் பண்ண முடியுமா? இவன் பிச்சை எடுப்பா, அந்த பணத்தை வீட்டுக்காரர் வாங்கி போய் நல்லா செலவு பண்ணுவாங்க, ஒரு யூஸ் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு முறை அந்த ஊர் வழியாக இயேசு கிறிஸ்து வருகிறார். இயேசு கிறிஸ்து வந்த உடனே பயங்கர சத்தம். என்ன பயங்கர சத்தம்? யார் இந்த வழியா போறது? ஏன் இவ்வளவு சத்தம் அப்படின்னு சொல்லி முதல்ல சந்தைக்கு போய் பார்த்தா பயங்கர சத்தமா இருக்குமா? கஜ கஜ கஜன்னு சத்தம் இருக்குமா சந்தையில? காய்கறி மசாலா இதெல்லாம் வாங்கும்போது சந்தையில சத்தம் வருதா? அப்போ அதே மாதிரி ஒரு சந்தை வழியில தான் உட்கார்ந்து பிச்சை கேட்டு இருக்கான். அந்த வழி இயேசு போனோடனே முதல்லயே சத்தம், இயேசு இயேசு வந்தோடனே பயங்கர சத்தம் வருது. அப்ப யார் இந்த வழியா போறதுன்னு கேட்ட உடனே அங்க பக்கத்துல இருந்து சொல்றாங்க, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து இந்த வழியாக போகிறார் சொல்லி சொன்னாங்க. உடனே இந்த பர்திமேயு என்ன செய்யறான்? தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், என் மேல் நீர், என்னுடைய வியாதியின் மேல் நீர் மனம் இறங்கும், என்னை குணமாக்கும் என்று இயேசுவை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுறார். சத்தமிட்டு கூப்பிட்டோனையோ பக்கத்துல இருக்கிறவங்க மிரட்டுறாங்க, ஏய் சத்தம் போடாத, அமைதியா, சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மிரட்டுறாங்க. சத்தம் போடக்கூடாது, கூப்பிடக்கூடாது, அமைதியாருன்னு சொல்லி மிரட்டின உடனே யாரையும் பொருட்படுத்தாம, இதுதான் எனக்கு கிடைச்ச சான்ஸ், இந்த சான்ஸ் நான் விட்டுட்டுனா அவ்வளவுதான், எனக்கு சுகமாகாது, அதனால என்ன செய்வேன், யாரையும் மைண்ட் பண்ண மாட்டேன். முன்னாடி போட்ட சத்தத்தை காட்டிலும் அதிக சத்தமாய், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என்னுடைய வியாதியை குணமாக்கும் என்று சொல்லி செஞ்சாரு. சத்தமிட்டு கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே இயேசு நின்றார். அவன் பக்கத்துல வந்து, பர்திமேயுவே, மகனே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்ப அவன் சொல்றான், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என்னை குணமாக்கும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி செய்யறான். கேட்கிறான். உடனே இயேசு என்ன செஞ்சாரு? உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுள். ஆண்டவர் செஞ்சாரு, கொஞ்சம் சேரை உண்டாக்கி அவருடைய கண்கள்ல பூசி போய் செய்தாரு. சீலோவு குளத்துல போய் கழுவி எழுந்த உடனே அவருடைய பார்வை இல்லாத கண்களிலே அந்த வியாதியை குணமாக்கி பார்வை அடைய செய்தார். அல்லேலூயா,
Hallelujah.
Hallelujah.
அல்லேலூயா. இதே 38 வருஷம் ஒரு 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 தாயார் இப்படி கூனியாவே இருக்கிறாங்க.
Hallelujah.
38 வருஷம் டாக்டர் பார்த்துட்டாங்க, வியாதி மாறல. மருந்து சாப்பிட்டாச்சு, வியாதி மாறல. ஆனா இயேசு கிறிஸ்து ஒரு முறை அந்த ஆலயத்திற்கு வந்தார். ஆலயத்திற்கு வந்தபோது என்னாச்சு? ஆலயத்திற்கு வந்தபோது இந்த 38 வருஷம் வியாதியா இருந்த அந்த தாயாரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நீ நிமிர்ந்து நில் என்று சொன்ன உடனே அந்த வியாதி அந்த சகோதரியை விட்டு மாறி போனார்.
ஆமென்.
யாரெல்லாம் தங்களுடைய வியாதியின் மத்தியிலே இயேசுவை பார்த்து என்னை குணமாக்கும் கர்த்தாவே என்று கூப்பிடுகிறார்களோ அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் குணப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா.
ஆமென்.
பல வாரங்களுக்கு முன்பாக, ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடி பிண்டு இருக்கல, பிண்டு, ஆமா, அவருக்கு டாக்டர்கிட்ட உடுமலை போய் பார்த்தாச்சு.
அல்லேலூயா.
அல்சர் இருந்துச்சு இல்லையா? பயங்கரமான எரிச்சல், பயங்கர ஏப்பம், வாந்தி, மயக்கம், தலைவலி, வேலை செய்ய முடியாது. போய் பார்த்தாச்சு. அப்படி இருந்துச்சா? அப்படி இருந்துச்சா? அப்ப ஏசப்பாவை நம்பி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும் போது எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்சோம். இயேசுவே பிண்டுவுக்கு நீர் குணப்படுத்தும் என்று சொல்லி எல்லாம் ஜெபிச்ச போது அவர் குணப்படுத்தினார்.
Amen.
ஆமென். சுகம் கொடுத்தாரா? கொடுத்தாரா? உங்க ஒய்ஃபுக்கு நல்ல நார்மல் டெலிவரி கொடுத்தாரா? ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
இங்க நீங்க எங்க மில்லுல இருக்கிற உங்களுடைய ஓனர் பல மாதங்களுக்கு முன்னாடி, ஆமென், பல மாதங்களுக்கு முன்னாடி, பல மாதங்களுக்கு முன்னாடி ஒரு 6, அதுல ஒரு 3, ஒரு 9, 10 மாசத்துக்கு முன்னாடி வைங்க. ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி நல்லா நினைவுல வச்சு பாருங்க. ஒரு 6 மாசமா இங்க இந்த பக்கமே வந்திருக்க மாட்டாங்க. 6 மாசமா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டாங்க. அப்ப சில வியாதியாலே படுத்த படுக்கையா இருந்தார், ஹாஸ்பிட்டல் இருந்தார். சரிங்களா? என்ன தெரியுமா? யூரின் போற இடத்துல ஒரு கட்டி அவருக்கு இருந்துச்சு. பயங்கரமா எழும்ப முடியாது, உட்கார முடியாது, நடக்க முடியாது. ஆஸ்பத்திரி வீடு, ஆஸ்பத்திரி வீடு, ஆஸ்பத்திரி வீடு, இப்படி போய் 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 வந்து என்ன செஞ்சாரு? ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருந்தாரு. நான் நேரடி ஆஸ்பத்திரி போய் பார்த்தேன் 2 முறை. ஆமென்.
போன போட்டு.
அல்லேலூயா. 2 முறை போய் ஆஸ்பத்திரி பார்த்தேன்.
Hallelujah.
வீட்டுல ஒரு முறை போய் வந்து பார்த்தேன். ஜெபம் பண்ணோம். நிறைய முறை போன்லயே கூப்பிட்டு கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவேன். ஆமென். ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அவரை விசுவாச அறிக்கை செய்ய வச்சு ஜெபம் பண்ண வச்சு நாங்களும் ஜெபம் பண்ணி எல்லாரும் சபையில இருக்கிற எல்லாரும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி, இயேசுவே ஸ்தோத்திரம், கனகராஜ் பிரதருக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பீராக, குணமாக்கும் கர்த்தாவே என்று எல்லாரும் பரிந்து பேசி மன்றாடி ஜெபித்த போது என்ன செஞ்சாரு? ஏசப்பா உனக்கு சுகத்தை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ பாருங்க, யாரா இருந்தாலும் சரி, ஆமென், அவங்க படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், உயர்ந்தவனா இருக்கலாம், தாழ்ந்தவனா இருக்கலாம், அவன் ராஜாவா இருக்கலாம், பிரபுவா இருக்கலாம், எப்பேற்பட்ட ஜனமா இருந்தாலும் ஏசப்பா கிட்ட வந்து என்னை குணமாக்கும் கர்த்தாவே என்று சொல்லி நம்ம மனமுருகி கூப்பிட்டால் அவர் குணப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அந்த ஏசப்பா இங்கே கடந்து வந்திருக்கிறார்.
அல்லேலூயா.
ஒருவேளை உங்களுடைய குடும்பத்திலே யாராவது பலவீனத்தோடு இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், கஷ்டத்தோடு இருக்கலாம், தீராத வயிற்று வலியோடு இருக்கலாம், தீராத தலைவலியோடு இருக்கலாம், பலவீனத்தோடு இருக்கலாம், தீராத வியாதியோடு இருக்கலாம். இயேசுவே, நீர் அவர்கள் மேல் மனமிரங்கும், அவர்களை குணமாக்கும். என்ன வியாதியா இருந்தாலும் மனிதனால் கூடாதது, டாக்டர்ஸால் கூடாதது, மருந்தால் கூடாதது, என் இயேசுவால் கூட.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் குணப்படுத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். அந்த தெய்வத்தின் முன்பாடி நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு அர்ப்பணிப்போம். அவர் உங்களை சுகப்படுத்த குணப்படுத்த வல்லவராய் இருக்கிறார்.